Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு யாராவது மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த மெசேஜை நீங்கள் பார்த்துட்டாலுமே நீங்கள் பார்த்தது தெரியாத மாதிரி எப்படி அவங்களுக்கு காமிக்கிற மாதிரி எப்படி செட் பண்ணுற சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்குறோம். ஸோ நீங்கள் பார்த்தாலுமே அவங்களுக்கு பார்த்த மாதிரி வந்து காமிக்காது. அந்த மாதிரி காமிக்கிற மாதிரி எப்படி செட் பண்ணுற சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்குறோம். ஸோ அப்புறம் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஃபஸ்ட்டு வந்து உங்களோட இன்ஸ்டாகிராம் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக மெசேஜ் அனுப்பி காமிக்கிறேன். ஸோ இது வந்து என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 அக்கௌண்ட் இருக்குது. ஸோ 2 அக்கௌண்ட்டுமே பார்த்துக்கிங்க. ஸோ ஒன்று வந்து அருண் டெக் தமிழ், இன்னொன்று வந்து அருண் கிராக்ஸ். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அருண் டெக் தமிழ் சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட்டில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட இன்னொரு அக்கௌண்ட் அருண் கிராக்ஸ் அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து நான் மெசேஜ் அனுப்பி காமிக்கிறேன். இப்போ நார்மலாக இருக்கும்போது மெசேஜ் அனுப்பி காமிக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் அனுப்பிட்டேன், ஹாய்ன்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கேன். மேலே மெசேஜுமே அதை வந்துருச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெசேஜை வியூ பண்ணி பார்த்துக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் இப்போ மெசேஜை வந்து வியூ பண்ணி பார்த்துட்டேன். பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இருங்க மறுபடியுமே நான் என்னோடய அந்த அருண் டெக் தமிழ் அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு காமிச்சிட்றேன். இப்போ நான் அந்த இதில் மெசேஜ் பார்த்தது வந்து காமிக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சீன் ஜஸ்ட்டு நவுன்னு சொல்லி காமிச்சிருச்சு. பார்த்தது வந்து தெரியுது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் அருண் கிராக்ஸ் அக்கௌண்ட்டுக்கு போய்க்கிங்க, உங்களோட அக்கௌண்ட்டு போய்க்கிங்க. போனதுக்கப்புறம் அந்த மெசேஜுக்கு போய்க்கிங்க. போனதுக்கப்புறம் இப்போ மெசேஜ் பண்ண அந்த அருண் டெக் தமிழ் நீங்கள் யாரோட தான் பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் பண்ண தெரியாத மாதிரி செட் பண்ணிக்கிறீங்களோ, ஸோ உங்களோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நேம் வந்துருக்கும். ஸோ அந்த நேம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவசி அண்ட் சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இதில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரீட் ரெசிப்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன், அது இனபிள் ஆயிருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை ஆஃப் பண்ணி விட்ருங்க. ஆஃப் பண்ணி விட்டுரு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அருண் டெக் தமிழ் அந்த அக்கௌண்ட்டுக்கு போய்க்கிறேன். போயிட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு மெசேஜ் அனுப்புகிறேன். இப்போ நான் வந்து புதுசாக அனுப்புகிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் அனுப்பிட்டேன். அங்கேயுமே மெசேஜ் வந்துருச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு நான் இப்போ அந்த மெசேஜை பார்க்குறேன். என்னோடய இன்னொரு அக்கௌண்ட் அருண் கிராக்ஸ் அந்த அக்கௌண்ட்டுக்கு போயிட்டேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் வந்து பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நான் மெசேஜ் வந்து பார்த்துட்டேன். பட் இப்போ நம்ம அந்த அக்கௌண்ட்டில் போயிட்டு பார்க்கலாம். என்னோடய நார்மலான அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு என்ன காமிக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நான் அந்த மெசேஜை பார்த்துட்டேன், பட் இந்த மெசேஜை பார்த்துட்டேன்னு சொல்லி காமிக்கவே இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ வேறு ஒரு விஷயம் பெருசாக ஒன்றுமே கிடையாது. அவங்களோட நேமை ஓப்பன் பண்ணிட்டு அந்த ப்ரைவசி சேஃப்டின்னு சொல்லிட்டு இருக்குமா, கிளிக் பண்ணிட்டு இந்த ரீட் ரிசிப்ட்ஸ் அதை மட்டும் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அவங்க மெசேஜ் பண்ணாலுமே மெசேஜ் பண்ணதை நீங்கள் என்ன தான் பார்த்துட்டாலும் அவங்களுக்கு பார்த்த மாதிரி வந்து காமிக்காது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக போட்டு விடுங்க. ஸோ அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி மக்களே, மீண்டும் உங்களோட அடுத்து நல்லது ஒரு மாசான வீடியோன்னு சந்திக்கிறேன். நன்றி, பாய்.